கோகிலாபுரத்திலிருந்து வந்திருக்கிறார்.
ஒரு மாபெரும்
டிஎல் பியர் போல பேசுவார். டியூல் எனக்கு இங்கே எழுதியிருக்குது, டிஎல் தான் எழுதியிருக்காரு.
உலக மொழிகளுக்கெல்லாம் தாயாக விளங்கும் எனது தாய்மொழியாம் தமிழுக்கு முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அங்கேயே உயரத்துக்கு அங்கேயே இருந்து பேசலாம்.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்தும் அச்சம் என்பதில்லையே என்று கூறிய பாரதி பெயரில் இங்கு கம்பம் பாரதி தமிழ் இலக்கிய பேரவையில் எனக்கு பேச வாய்ப்பளித்த பாரதன் சார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு
பாரதி தமிழ் இலக்கிய பேரவைக்கு பாரதி இப்ப தலைவர், நாளைக்கு வேற ஆள் தலைவர்.
என் உரையை தொடங்குகிறேன். நான் கலைஞர் எழுதிய புறநானூற்று தாய் என்ற ஒரு கவிதையை தான் இப்போ பேச போறேன். குடிசைதான் ஒரு புறத்தில் கூரிய வேல்வாள் வரிசையாய் அமர்ந்திருக்கும். வையத்தை பிடிப்பதற்கும் வெம்பையை முடிப்பதற்கும் வடித்து வைத்த படைக்கலம் போல மின்னும் மிளிரும். புலியின் கோயிலே அழகில்லை புதுமை அன்று. கிளியும் மெய்சிலிர்ப்பும் கீழிறங்கா தன்மையும் தலைகாட்டா மானத்தின் உறைவிடம் மறவன் மாளிகை. இல்லத்து வாயிலிலே கிண்ணத்து சோற்றோடு சிறிது வெள்ளத்தை கலந்து வயிற்றினுள் சோற்றை வழியனுப்ப குடியெண்ணம் எடுத்து போட்டால் பெருநரை கிழவி ஒருத்தி. ஓடி வந்தான் ஒரு வீரன், ஒரு சேதி பாட்டி என்றான். ஆடி வந்த சிறுமி போல பெருமூச்சு வாங்குறாயே ஆண்மகனா நீ தம்பி என்றாள். மூச்சுக்கு மூச்சு இடைவெளி ஏற்படட்டும், பின் பேச்சுக்கு தொடக்கம் செய் என்றாள். அந்த கிண்டலுக்கு பேர் போன கிழட்டு தமிழச்சி. உன் வாடிக்கை கேலிக்கு இது நேரமல்ல பாட்டி, உன் மகன் மடிந்தால் களத்தில் என்றாள். மனம் ஒடிந்து நிமிர்ந்தாள் தாய் கிழவி ஒருமுறை. தாயம் ஆடுகையில் காய்களை வெட்டுவதுண்டு, களமும் அதுதான், காயம் மார்பிலா முதுகிலா கலருவாய் என்றாள். முதுகில் என்றாள். கிழவி துடித்தனள், இதயம் வெடித்தனள், வாளை எடுத்தனள். முழ ஒலித்த திக்கை நோக்கி முடுக்கினாள் வேகம். கோழைக்கு பால் கொடுத்தேன், குப்புற வீழ்ந்து கிடக்கும் மோளைக்கு பெயர் போர் வீரனாம். முன்பொரு நாள் பாய்ந்து வந்த ஈட்டிக்கு பதில் சொல்ல மார்பை காட்டி சாய்ந்து கிடந்தார் என் சாகாத கண்ணாளர். அவருக்கு பிறந்தானா குட்டி சுவருக்கும் கீழாக வீழ்ந்து விட்டான். இமய வரம்பினிலே வீரம் சிரிக்கும், வீணை நரம்பிலே இசை ஒலிக்கும், அதுவும் மானம் மானம் என்றே ஒலிக்கும். மதுவும் சுறாவும் உண்டு வாழும் மானமற்ற வம்சமானாடி மரத்தமிழ் குடியிலே மாசு தூவி விட்டாயே. மார்பு கொடுத்தேன் மானா வெளத்தேன், தின்று தினவெடுத்த தோள்கள் எங்கே தினவெடுக்கவில்லையா அதோ என்பதை நெருங்கிய ஏழை கிழவி சென்றெங்கு சிரமனையில் சிதறி கிடந்த செந்தமிழ் காளைகளை புரட்டி பார்த்தார். அந்த நந்தமிழ் நாட்டை காக்க ஓடிற்று ரத்த வெள்ளம். பிணக்குவிலிலே மூச்சு வாங்க நடந்தாள். மன பந்தலிலும் மகிழ்ச்சி இல்லை. மகன் பிறந்த பொழுதும் மகிழ்ச்சிக்கு எல்லை உண்டு. ஆனால் என் மகன் இறந்து கிடந்தான் ஈட்டிக்கு மார்பு காட்டி. இனி எது நடந்தாலும் என் கவலை இல்லை, என் மகன் வீரனாக இறந்தான்.
அறுத்தறிய இருந்தேன் அவன் குடித்த மார்பை, கருத்தறிய பொய் சொன்ன கயவன் எங்கே, வாள் எங்கே, அவன் நாக்கு எங்கே அப்படின்னு சொல்லி கலைஞர் வந்து முன்னாடியே இதை பத்தி எழுதியிருக்காரு. இதை பத்தி சொல்லியாச்சு. அடுத்து ஜெயகாந்தன் எழுதிய ஒரு சிறு கதையை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். ஒரு அப்பா பையன் வந்து ட்ரெயின் ஏறுறதுக்காக நின்றுருந்தப்ப 2 ரூபா வச்சிருந்தாங்களாம். அப்ப பிச்சைக்காரர் ஒருத்தர் ரோட்டோரமா உட்காந்துருக்கப்ப இவனுக்கு போட்டு போவோம் அப்படின்னு அந்த 2 ரூபாய் போட்டுட்டு அப்பா வச்சிருந்த 1 ரூபாயில ட்ரெயின் டிக்கெட் எடுத்து போயிடலாம்னு நின்றுருக்காங்க. ஆனா ட்ரெயின் டிக்கெட் என்னன்னு கேட்டப்ப விலை 2 ரூபா அப்படின்னு சொன்னோன்னே அந்த பிச்சைக்காரனும் ஒரு கண் தெரியாதவன், சரி அதனால நம்ம 1 ரூபாயை போட்டுட்டு மறுபடியும் இந்த 2 ரூபாயை தூக்கிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் இந்த ஒரு 1 ரூபாயை போட்டு அந்த 2 ரூபாய் எடுக்கிறாங்க. அப்ப அந்த பிச்சைக்காரன் கேட்கறான், எனக்கு கண் தெரியாதுன்னு நினைக்கிறேன், ஆனா எனக்கு தொடு உணர்வு இருக்கு, நீ முன்னாடி 2 ரூபாயை போட்ட, இப்ப மறுபடியும் 1 ரூபாயை போட்டு 2 ரூபாய் எடுக்கிறியே, உனக்கே அநியாயமா தெரியலையா அப்படின்னு கேட்டானாம். அதுக்கப்புறம் சரி இந்த 2 ரூபாய் போட்டு 1 ரூபாய் மட்டும் பக்கத்து ஸ்டேஷன் வரைக்கும் அவங்க அப்பா அம்மா நடந்து போயிருக்காங்களாம். நடந்து போய் ட்ரெயின் டிக்கெட் எடுக்கும் போது தான் கேட்டிருக்காங்க, அந்த வரவிருந்த ட்ரெயின் வந்து கவுழ்ந்துருச்சான். அப்ப ஜெயகாந்தன் கூறியிருக்கான், தர்மம் காப்பாற்றியதா அவர்களை அப்படின்னு கேட்டிருக்காராம். அதனால தொட்டுப்பார் காகிதம், படித்துப்பார் ஆயுதம் என கூறி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.